பெண்களுக்கு எதிரான பாலியல் தொல்லை அப்படின்றது உலகம் ஃபுல்லாவே இருந்து வந்துட்டு இருக்கு. ஆனா இந்தியாவில மட்டும்தான் பெண் குழந்தைகள் அதிகமா பாலியல் தொல்லைக்கு உள்ளாக்கப்பட்டு கொடூரமான முறையில கொலையும் செய்யப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில எண்பது வயசான முதியவர் ஒருத்தர் மூணு வயசு சிறுமிட்ட பாலியல் தொல்லை கொடுக்க முயற்சி பண்ணியிருக்காரு. அப்போ அங்க இருந்த மக்கள் பலரும் அந்த முதியவரை சரமாரியா தாக்கி அந்த சிறுமியை காப்பாத்திருக்காங்க. இந்த செய்தியை நடிகை வரலட்சுமி தன்னோட ட்விட்டர் பேஜ்ல வீடியோவோட ஷேர் பண்ணியிருக்காங்க. மேலும் பிரதமர் மோடியை பார்த்து பல கேள்விகளையும் எழுப்பியிருக்காங்க நடிகை வரலட்சுமி. வரலட்சுமி அந்த பதிவுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிரதமர் மோடி நீங்க இப்படிப்பட்ட இந்தியாவை தான் ஆட்சி பண்ண நினைச்சீங்களா அப்படின்னும், உடனடியா பாலியல் பலாத்காரம் செய்யும் அந்த மிருகங்களுக்கு மரண தண்டனை கொடுக்கக்கூடிய சட்டத்தை அமல்படுத்த வேணும் அப்படின்னும் நடிகை வரலட்சுமி காரசாரமா பிரதமர் மோடியை பார்த்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. இப்போ அந்த வீடியோவை சோசியல் மீடியால இருந்து பிளாக் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்க இன்னொரு பக்கம் நடிகை வரலட்சுமி ரீசெண்டா சிறுமி ஆசிஃபாவுக்கு நடந்த கொடுமையை பத்தியும் தன்னோட ட்விட்டர் பேஜ்ல பதிவிட்டிருந்தாங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரியான கொடூர சம்பவங்களை எதிர்க்கிறதுக்கும் உங்களோட மனசாட்சி உறுத்துறதுக்கும் இன்னும் எத்தனை அப்பாவி உயிர்களை நம்ம இழக்கணும். நான் உங்களை வீட்டுக்கு வெளியில வந்து போராட சொல்லல, ஆனா சோசியல் மீடியால ஒரு மாற்றத்தை உருவாக்க தான் சொல்றேன். அட்லீஸ்ட் அதையாச்சும் செய்யுங்க, கோழைகளா இருக்காதீங்க அப்படின்னு நடிகை வரலட்சுமி பதிவிட்டிருந்தாங்க. வரலட்சுமியோட இந்த பதிவை பார்த்து பலரும் பல கேள்விகளை எழுப்பியிருந்தாங்க. வரலட்சுமியோட அந்த பதிவை பார்த்து வரலட்சுமியோட நாலு போட்டோவை அவங்களுக்கே ஷேர் பண்ணி நறுக்குன்னு ஒரு கேள்வியும் கேட்டிருக்காரு. குறிப்பா அந்த போட்டோல நடிகை வரலட்சுமி ரொம்பவும் கவர்ச்சியா இருக்கிற மாதிரியும், அதோட உங்களை மாதிரியான நடிகைகள் வந்துட்டு ஒரு பக்கம் அநீதிக்கு போராடணும்னு சொல்லி இளைஞர்களோட உணர்வுகளை தூண்டுறீங்க, அதே நேரம் கவர்ச்சியா படங்களை நடிச்சு இளைஞர்களோட உணர்ச்சிகளையும் தூண்டுறீங்க அப்படின்னு அந்த நபர் வரலட்சுமி பார்த்து பல கேள்விகளையும் எழுப்பியிருக்காரு. மேலும் தயவு செஞ்சு எல்லாத்தையும் இழுத்து க்ளோஸ் பண்ணுங்க, அதுக்கப்புறம் கருத்து சொல்ல வரலாம் அப்படின்னு பல பேர் வரலட்சுமியை பார்த்து கேள்வி மேல கேள்வி எழுப்பிட்டு வராங்க. இந்த செய்தி சோசியல் மீடியால வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நடிகை வரலட்சுமியை பார்த்து இப்படி கேள்வி எழுப்பினது சரியா இல்லை தப்பா அப்படின்ற உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு மீசை மச்சான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.